தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் முழுசா 2 வருஷம் கூட ஆகல. அதுக்குள்ள மக்கள் மத்தியில தமிழக வெற்றி கழகத்தை ஒரு பிரபலமான கட்சியா மாத்திட்டாரு. குறிப்பா அஜித் குமாரோட லாக்அப் மரணத்துக்கு நீதி கேட்டு தளபதி தலைமையில சமீபத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. முக்கியமா அஜித் குமாருக்கு மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி லாக்அப்ல இறந்து போன 24 பேரோட குடும்பத்தையுமே மேடையில ஏத்தி அவங்க கிட்டையும் சாரி கேளுங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னது பழுத்த அரசியல்வாதிகளுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில அடுத்த கட்டமா பரந்தூர் விவசாயிகளை கூட்டிக்கிட்டு தலைமைச் செயலகத்துக்கு தளபதி ஊர்வலமா போக போறாரு அப்படிங்கிற மாதிரியும், அப்ப போலீசார் தடுத்தாங்க அப்படின்னா தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும், முக்கியமா தளபதி கைதாகிறதுக்கு கூட தயாரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் தெரிவிச்சிருக்காரு. சோ இனிமேல் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மட்டும் இல்லாம இன்னும் சில அதிரடியான நடவடிக்கைகளும் அதிர்ச்சியான நடவடிக்கைகளையும் தளபதி செய்ய போறாரு. சோ அது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ட்டு ராஜ்மோகன் ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்திருக்காரு. ஏற்கனவே தளபதிக்கு 20 முதல் 30% வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ ஒரு கூட்டணி கட்சிக்கு 35% வாக்கு வங்கி இருந்தாலே போதும், அந்த கட்சி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகம் வெற்றியை நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஓகே நண்பா, தளபதி இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. தளபதியோட இந்த அரசியல் விளையாட்டு இன்னும் தீவிரமடைய போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.